வணக்கம் நண்பர்களே, நான் தான் உங்கள் முருகன். நம்ம இன்னைக்கு பார்க்க போற சேலை வந்து புத்தம் புது வரவான லேட்டஸ்ட் மாடலா செந்தேரி காட்டுல வைர ஊசி கோடுல கலம்கரி டிசைன்ல சில்வர் ஜெரி பார்டர்ல லேட்டஸ்ட் மாடலா தீபாவளி புத்தம் புது வரவா இன்னைக்குள்ள ட்ரெண்டிங்கா யூனிக்கா புத்தம் புது வரவா நீங்க நினைச்சே பார்க்க முடியாத அளவுக்கு ஆஃபர் பிரைஸ்ல ட்ரெண்டிங்கான மாடலா புத்தம் புது வரவா ஐம்பது கலர் சாய்ஸ்ல புத்தம் புது டிசைனா லேட்டஸ்ட் மாடலா வந்திருக்கு. ஒவ்வொரு சேலையும் தரமான ஹை குவாலிட்டியான ஒன் டுவெண்ட்டி கவுண்ட் பியூர் வைர ஊசி கோடுல செந்தேரி. செந்தேரியில இது வரைக்கும் சில்வர் ஜெரி பார்டர் வந்ததே கிடையாது. லேட்டஸ்ட் மாடலா வந்திருக்கு. புத்தம்புது வடிவே உங்கள் KLMN fashion and beauty. இன்னைக்குள்ள ட்ரெண்டிங்கான மாடல் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி
இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க.
அழகான வைர ஊசி கோடு. இது வந்து சில்வர் ஜெரி பார்டரு. இந்த இதுல வந்து கொலுசு பிடிச்சி இழுக்காது. த்ரெட்டும் இருக்குங்க ஃபுல்லா. அப்படியே அந்த வைர ஊசி கோடு எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. புத்தம் புது டிசைனா வந்திருக்கு தீபாவளி ஸ்பெஷலா. Chanderi cotton, pure original Chanderi cotton, ஒரு மீட்டர் வித் பிளவுஸோட ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ரிச் லுக்கான குவாலிட்டிங்க சாரீஸ். ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான கலரு. ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸோட வண்ணமயமான கலர், பிளவுஸ் பீஸ் ஒரு மீட்டரு, யூனிக்கான special quality, latest high rich quality sarees. அப்படியே எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். ஹை ரிச்சான சாரீஸ், ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமயமான டிசைன்ஸ், ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் சாய்ஸ், அழகான கலம்கரி டிசைன்ஸ், அற்புதமான சாரீஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. Chanderi cotton, pure cotton, one twenty கவுண்ட்ல வைர ஊசி கோடு செந்தேரி காட்டன்ல ரிச் லுக்கான சாரீஸ், தரமான ஹை குவாலிட்டி, யூனிக்கான பெட்டர் குவாலிட்டி. ஒவ்வொரு கலருமே பேசும். எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸோட அருமையான பிளைன் கலர்ல blouse piece, Chanderi cotton, fantastic colour combination, rich லுக்கான சாரீஸ். கலர் எல்லாமே அப்படியே டிஃப்ரெண்டான கலரு, முற்றிலும் மாறுபட்ட வண்ணமயமான கலர். கோபுரக்கர பார்டர்ல எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ட்ரெண்டிங்கான கலம்கரி டிசைன்ல உருவங்கள் கிடையாதுங்க சேலையில. யூனிக்கான கலர் சாய்ஸ். எந்த சேலை எடுத்தாலும் எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ரிச் லுக்கான சாரீஸ், முற்றிலும் மாறுபட்ட டிசைன்கள், டிஃப்ரெண்டான சாரீஸ். எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. யூனிக்கான கலர் சாய்ஸ் எல்லாமே ஒரு மீட்டர் பிளவுஸோட வண்ணமயமான கலர்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். புத்தம்புது வரவே உங்கள் KLMN fashion and beauty. அப்படியே டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர் அனைவரும் கட்டக்கூடிய அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு கலருமே அப்படியே அருமையா இருக்குங்க சேலை. அப்படி கட்டினீங்கன்னா ஏசி மாதிரி குளு குளு குளுன்னு இருக்கும் சாரீஸ். ட்ரெண்டிங்கான காம்பினேஷன்.
அழகு கலர், அற்புதமான சேலை. ஒவ்வொரு கலருமே வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொன்றும் ட்ரெண்டிங். தீபாவளி சரவெடிங்க சாரீஸ். செந்தேரி cotton அப்படி கட்டிட்டு போனீங்கன்னா மதிப்பு மரியாதை உயரும். சேலை அவ்வளவு அருமையான கூலிங்கான சாரீஸ். செந்தேரி cotton ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கு. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன்ல வந்திருக்கு. ரிச் லுக்கா வந்திருக்கு சாரீஸ். ஒவ்வொரு கலருமே யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்ஸ், அழகான இலக்க கிரீன் எவ்வளவு அருமையா இருக்கு பாருங்க. ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான கலர் சாய்ஸ், ஒவ்வொரு கலருமே பேசும். மணிமுத்தான சேலை, அப்படியே ஏசி மாதிரி கிளாத்து, ஒரு மீட்டர் பிளவுஸோட ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். எல்லாத்துலயுமே பிளெயின் கலர்ல பிளவுஸ் வந்துடும். ஒரு மீட்டர் பிளவுஸ் பீஸோட வைர ஊசி கோடுல செந்தேரி cotton, யூனிக்கான கலர் சாய்ஸ், அழகான அருமையான ஜிக்ஜாக் டிசைன்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், முத்திரை பவுன் சாரீஸ். ஒவ்வொரு கலரும் வண்ணமயமான கலர்கள். செந்தேரி cotton ல சேலை அப்படியே எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படி கருத்தால் செவத்தால் யாரு வேணாலும் கட்டக்கூடிய அருமையான சேலை, யூனிக்கான கலர் சாய்ஸ், வண்ணமயமான டிசைன்கள், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். கலர் பூராமே ஸ்பெஷல் குவாலிட்டிங்க. நம்மகிட்ட வர்ற டிசைன் பூரா புத்தம் புது வரவான லேட்டஸ்ட் மாடல். ஒவ்வொரு ஷேடுமே அழகான யூனிக்கான கலர் சாய்ஸ், அழகான கோலம் கலர் எவ்வளவு அழகுன்னு பாருங்க. ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும் சாரீஸ். யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டி. சேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. மணி முத்தான சேலை, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். ஒவ்வொரு கலருமே யூனிக், ஒவ்வொரு கலரும் ஒவ்வொரு மாடலுமே டிஃப்ரெண்ட்டுங்க. சாரீஸ் கட்டிட்டு போனீங்கன்னா எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஐரவுஸ் கோடுல யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டியா லேட்டஸ்ட் மாடலா வந்திருக்கு. அழகான சாக்லேட் ப்ரௌன், அற்புதமான கலர், ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன், போச்சம்பள்ளி இக்கட்டு டிசைன்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. அப்படி கட்டிட்டு போனீங்கன்னா ராயலா இருக்கும் சாரீஸ். ஒவ்வொரு கலருமே பேசும், ஒவ்வொரு கலருமே அருமையான அழகான சாரீஸ், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ட்ரெண்டிங்கான அழகான சேலை, லைட் வெயிட்டுங்க சாரீஸ். அப்படி காத்தா இருக்கும், கட்டிட்டு போனா அவ்வளவு அழகா இருக்கும். முத்து கலர், அழகு கலர், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ், வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொரு ஷேடுமே யூனிக், ஃபண்டாஸ்டிக்கா இருக்கும். அழகு கலர், அருமையான டிசைன்ஸ், சேலை அப்படியே யூனிக்கான கலர் சாய்ஸ், ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன், ஒவ்வொன்றுமே வண்ணமயமான கலர்கள். ஒவ்வொரு டிசைனும் ஒவ்வொரு மாடலும் எங்க எடுத்ததுன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஹை ரிச்சான சாரீஸ், யூனிக்கான ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், ரிச் லுக்கான சாரீஸ்.
முத்து பவுன் சாரீஸ், பீச் கலர் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. கலர் ஒவ்வொன்றுமே யூனிக், எலிகண்டான லேட்டஸ்ட் மாடல். ரிச்சுலுக்கு முத்திரை பவுன் சாரீஸ், வண்ணமயமான ஷேடுகள், ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்கான கலர் காம்பினேஷன். நல்லா ஹோம் வாஷ் பண்ணி அருமையாக கட்டக்கூடிய அற்புதமான சாரீஸ். ஒவ்வொரு கலர்லையுமே இதுலலாம் ரெண்டு பீஸ் ஒரே மாதிரி வாங்கிக்கலாம். யூனிக்கான கலர் சாய்ஸ். டீச்சர்ஸ், ஆபீசர், டாக்டர்லாம் கட்டிட்டு போனாங்கன்னா எங்க எடுத்தீங்கன்னு கேட்கணும். அந்த அளவுக்கு ஹை ரிச்சான சாரீஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன். இதுல வந்து ரெண்டு பீஸ் நீங்க வாங்கிக்கலாம். அழகான அருமையான சிந்தாமணி ப்ளூ, செந்தேரி cotton, ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள், ஒவ்வொரு கலருமே புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல், யூனிக்கான ஸ்பெஷல் குவாலிட்டி, ஒரு மீட்டர் பிளவுஸோட ட்ரெண்டிங்கான காம்பினேஷனுங்க. ஹை குவாலிட்டிங்க சாரீஸ். அப்படியே ஒரு மீட்டர் பிளவுஸோட கலர் காம்பினேஷன் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுல மூணு பீஸ் நீங்க ஒரே மாதிரி கேட்டாலும் கொடுத்துருவோம். மூணு கலர் வாங்கிக்கலாம் அதுல ஒரே மாதிரி. அழகான அற்புதமான கலம்கரி டிசைன்ஸ், எலிபென்ட் டிசைன்ஸ். உடம்புல வந்து அப்படி இந்த எலிபென்ட் டிசைன் வரும். ஒரு மீட்டர் எல்லாத்துலயுமே பிளைன் பிளவுஸ் தான். சில்வர் ஜெரியில புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடலா ட்ரெண்டிங்கான காம்பினேஷனா வந்திருக்கு பாருங்க. கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. Latest model, high rich quality, decent look, வண்ணமயமான கலர்கள், ஒவ்வொரு கலருமே பேசும். செந்தேரி cotton நார்மலா வீட்டில் வாஷ் பண்ணி அருமையா கட்டக்கூடிய அற்புதமான சேலை. இதுல ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம் நீங்க. அழகான அருமையான லீப் டிசைன்ஸ் எவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. லீப் டிசைன்ஸ், ட்ரெண்டிங்கான காம்பினேஷன், எல்கண்டான சாரீஸ், ஒவ்வொரு கலருமே ட்ரெண்டிங்க. அப்படியே சுப்பீரியர் குவாலிட்டி சாரீஸ். அப்படியே ஹோம் வாஷ் பண்ணி கட்டிக்கலாம் வீட்லயே. ஒன் டுவெண்ட்டி கவுண்டில் Chanderi cotton, original Chanderi cotton, டிஃப்ரெண்டான முற்றிலும் மாறுபட்ட டிசைன்ல வந்திருக்கு. வண்ணமயமான கலரா வந்திருக்கு. இதுல ரெண்டு பீஸ் வாங்கிக்கலாம். அழகான அற்புதமான புள்ளிமான் சாரீஸ் எவ்வளவு கலர் டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. டிஃப்ரெண்டா வந்திருக்கு செந்தேரி காட்டன்ல. அப்படியே சூப்பரா இருக்குங்க சேலை. கலர் கட்டிட்டு போனீங்கன்னா தான் அழகு. அப்படியே பேஸ்டல் கலரா நீட்டா டீசெண்டா இருக்கும் கலர். ஒவ்வொரு சேரீயுமே அழகான அற்புதமான சாரீஸ், ஃபண்டாஸ்டிக் கலர் காம்பினேஷன், வண்ணமிகு கலர்கள், ட்ரெண்டிங்கான யூனிக்கான கலர், புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடல். இதுல மூணு பீஸ் வாங்கிக்கலாம் ஒரே மாதிரி.
அழகான அற்புதமான பாந்தினி டிசைன்ஸ் எவ்வளவு அழகுன்னு பாருங்க. பாந்தினியில கிரே கலருங்க. சேலை அப்படி டீசென்ட் லுக்குங்க. சேலை எப்படி இருக்குன்னு பாருங்க. முத்திரை பவுன். ஒவ்வொரு சேலையுமே யூனிக்கான கலர் காம்பினேஷன், வண்ணமயமான டிசைன்கள், ட்ரெண்டிங்கான கலர், எல்கண்டான சாரீஸ். ஒரு மீட்டர் பிளவுஸோட ஒவ்வொரு கலருமே அழகுங்க. இதுல வந்து கிட்டத்தட்ட நாலு பீஸ், நீங்க மூணு பீஸ் ஒரே மாதிரி வாங்கிக்கலாம். ஃப்ளாரல் டிசைன்ஸ். ஒரு சேலையோட விலை வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ரெண்டாயிரத்தி நூறுரூவா செந்தேரி cotton வரும். நம்மகிட்ட வைர ஊசி கோடு கலம்கரி புத்தம்புது டிசைன்ல லேட்டஸ்ட் மாடலா ஒரு சாரியோட விலை ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட். குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. சேலை ஒவ்வொன்றுமே யூனிக்கான புத்தம்புது வரவான லேட்டஸ்ட் மாடலு. குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரு சாரியோட விலை வந்து ஒன் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டுமே. குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஐம்பது சேலை பார்த்தா ஒவ்வொரு சேலையும் ஒவ்வொரு மாடல் தரமான ஹை குவாலிட்டி செந்தேரி cotton. ஒரு சேலையோட விலை வந்து மார்க்கெட்லயே எண்ணூத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பது, தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா அந்த மாதிரி விற்கிற சேலை நம்மகிட்ட வெறும் ஆயிரத்தி நானூறு ரூபா தான். அது புத்தம் புது மாடல், லேட்டஸ்ட் மாடல், ஒரிஜினல் வைர ஊசி கோடு, கலம்கரி டிசைன்ல செந்தேரி cotton. குயிக்கா அந்த ஸ்கிரீன்ல தெரிகிற வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணுவாங்க.
மறந்துடாம நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.